ராமாயணத்தில் ஏழு காண்டங்கள் உள்ளன. அவை பால காண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், லங்கா காண்டம் மற்றும் உத்தர காண்டம் ஆகும். இந்த காண்டங்களில் இறைவன் ராமனின் கதை வெளிப்படுகிறது. இது தியாகம், பொறுமை, மன்னிப்பு, தர்மம், கடமை மற்றும் தியாகமயமான அன்பின் தெய்வீக குணங்களை மையமாகக் கொள்கிறது. மகாகாவியமான ராமாயணத்தின் பால காண்டம் ராமனின் தெய்வீக பிறப்பை, அவரது அதிசயமான குணாதிசயங்களை மற்றும் அவரது வாழ்க்கையின் அடிப்படை தர்மத்தை நிறுவுகிறது. அயோத்தியின் மன்னர் தசரதரின் மூத்த மகனாக ராமன் அவதரித்த விஷ்ணுவின் கதை. ராமனின் தெய்வீக குணங்களான தைரியம், வலிமை, கருணை மற்றும் ஞானத்தைப் பற்றி இக்காண்டத்தில் கூறப்படுகிறது. மன்னருக்கு நாலு மகன்கள் இருந்தனர்: ராமன், லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருக்னன். அவருக்கு மூன்று மனைவிகள் இருந்தனர்: கௌசல்யை, கைகேயி மற்றும் சுமித்ரை. இந்த கதை ராமனின் மற்றும் அவரது சகோதரர்களின் அதிசயமான வளர்ச்சியைப் பற்றி சொல்லுகிறது. ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் ராமனை மிகுந்த மதிப்புடன் நேசிக்கிறார்கள். மேலும் அவர் அழகும், புத்திசாலித்தனமும் கருணையும் கொண்டவராக சொல்லப்படுகிறார். விஸ்வாமித்திரர் அயோத்திக்கு வருகை தந்து தனது அக்னி யாகத்தை தடுக்கும் அசுரர்களிடமிருந்து பாதுகாக்க ராமனின் உதவியை கேட்டுக்கொள்கிறார். ராமன் மிகவும் இளம் வயதிலேயே இருந்தாலும் விஸ்வாமித்திரருடன் செல்ல மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொள்கிறார். லட்சுமணனும் அவர்களை தொடர்ந்து செல்கிறார். மார்க்கத்தில் அவர்கள் அந்த பகுதி மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்திய டாடகா என்ற பயங்கர அசுரனை எதிர்கொள்கிறார்கள். ராமன் தைரியமாக டாடகாவை வன்முறையால் வீழ்த்த மக்கள் மற்றும் முனிவர்கள் நன்றி தெரிவித்தனர். விஸ்வாமித்திரரின் ஆசிரமத்துக்கு ராமனும் லட்சுமணனும் சென்றபோது மாரிசன் மற்றும் சுபாகு போன்ற அசுரர்களால் பல தடைமறைகளுக்கு சந்திக்கிறார்கள். ராமன் தனது புத்திசாலித்தனத்தாலும் போர் திறமையாலும் அசுரர்களை வெற்றி கொண்டு யாகத்தை வெற்றிகரமாக முடிக்கச் செய்கிறார். விஸ்வாமித்திரர் ராமனின் தைரியத்தையும் நிலைப்பாடையும் பாராட்டி அவருக்கும் லட்சுமணனுக்கும் தெய்வீக ஆயுதங்களையும் இறையறிவையும் வழங்குகிறார், எதிர்கால சவால்களுக்கு தயாராக திகழ்வதற்காக. விஸ்வாமித்திரர் ராமனையும் லட்சுமணனையும் மன்னர் ஜனகரின் ராஜ்யமான ஜனக்பூருக்கு கூப்பிட்டு செல்கிறார். அங்கு ஜனகர் தனது அழகிய புத்திசாலித்தனமான மகள் சீதாவிற்காக ஒரு சுயம்வரத்தை நடத்தி வருகிறார். இந்திய மன்னர்களும் இளவரசர்களும் மிகவும் கனமான ஒரு வில்லை உயர்த்தி ஏணுவதில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு சவாலில் பங்கேற்க உருவாகின்றனர். பலரும் முயற்சித்தாலும் தோல்வியடைகின்றனர். ஆனால் ராமனின் அதிசயமான வலிமையால் அவர் எளிதாக வில்லை உயர்த்தி ஏணுகிறார். ஜனகர் ராமனின் தெய்வீக தன்மையை உணரும்போது மகிழ்ச்சியுடன் சீதாவை திருமணம் செய்ய ஒப்புக்கொள்கிறார். இந்த காண்டம் பக்தி மற்றும் அன்பின் சாரத்தை பிரதிபலிக்கும் ராமனும் சீதையும் ஒன்றுதலையான திருமண விழாவின் மகத்துவத்தை விவரிக்கிறது.